மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நிறுவன பிரதிநிதிகள் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு செயலாளர்கள், தொழில் நிறுவன தலைவர்கள், பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அசன்ட் சர்க்கியூட்ஸ் நிறுவனத்தின் இரண்டாம் அலகு தொடங்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பிக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அசன்ட் சர்க்கியூட்ஸ் அலகு ஒன்றில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இப்போது பணிபுரிகின்றனர். தற்போது அமைய இருக்கும் இரண்டாவது அலகு ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து இருநூறு வேலை வாய்ப்புகளை உருவாக்க இருக்கின்றது. தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமாக உருவாக்கி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொழில்துறையில் பல்வேறு சிறப்பான திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார்கள். தற்போது நடைபெற்ற T N Rising Investment Conclave Tamil Nadu முதலீட்டாளர் மாநாட்டில் தொன்னூற்று இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
எந்த மாநிலமும் எட்டாத இரண்டு இலக்க பொருளாதார வளர்ச்சியை இந்தியாவில் சாதித்து காட்டிய முதல் அரசு. ஏற்றுமதியில் இரண்டு மடங்கு சாதனைகளை நிகழ்த்தி காட்டி மேன்மேலும் வளரும் அரசு. இந்தியாவின் இரண்டாவது பொருளாதார பலம் பெற்ற அரசு, திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்து பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Kindly request all dignitaries to rise for the தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி. We would like to invite Mister Manjunath, Managing Director, Ascent Circuits, to deliver the welcome address.
Good afternoon, ladies and gentlemen. On behalf of Ascent Circuits, I welcome our Honorable Chief Minister, Thiru M K Stalin, Honorable Minister for Industries, Thiru T R B Bala, Honorable Minister for Food and Civil Supplies, Thiru R. Sakrapani, Honorable M P Thiru K. Gopinath, Honorable M L A Thiru V. Prakash, Uh, Thiru P. Doctor P. Umanath, Secretary one, Thiru T. Udayachandran, Personal Secretary to C M, Thiru Arun Roy, Industry Secretary, Thiru Darez Ahmed, Managing Director Guidance, Thiru K P Karthikeyan, Managing Director ELCOT, Thiru C. Dinesh Kumar, District Collector, and respected officials, respected dignitaries, friends from press and media, ladies and gentlemen. Today is a historic and proud moment for us as we gather to mark the construction commencement ceremony of our new facility. We are deeply honored by the presence of our Honorable Chief Minister, who has graciously agreed to preside over the ceremony today. His visionary leadership, tireless commitment to the industrial growth, and unwavering support to the entrepreneurs have created an environment where companies like ours can dream big as and achieve greater results. We sincerely thank you, sir, for your presence and for inspiring us with your presence. This ceremony is the beginning of the new opportunities for employment, innovation, and economic development in Krishnagiri and beyond. Your presence inspires us to dream bigger and work harder to contribute to the state's industrial progress. We also take this opportunity to thank the Honorable Industry Minister and Honorable Minister for Food and Civil Supplies for their continued encouragement, as well as the leadership of Guidance Tamil Nadu and ELCOT for their invaluable support. A special word of appreciation goes to our Krishnagiri District Collector for extending all necessary cooperation to bring the project to life. We warmly welcome the citizens, employees, well-wishers who have joined us and assure you that milestone is not just for the company, but for the development of Krishnagiri and Tamil Nadu as a whole. With the blessings and support of our leaders and people, Ascent Circuits looks forward to creating jobs, fostering innovation, and making Tamil Nadu a proud state on the global arena. Thank you.
Thank you, sir. விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஆம்பர் குழும மேலாண்மை இயக்குனர் திரு தல்ஜித் சிங் அவர்கள் மரியாதை செய்வார்கள். Felicitation to Honorable Chief Minister of Tamil Nadu by Mister Daljit Singh, M D, Amber Group. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளுவர் சிலை வழங்கி மரியாதை செய்யப்படுகிறது. And now felicitation to Honorable Minister for Industries by Mister Manjunath, M D, Ascent Circuits.
Now felicitation to Honorable Minister for Food and Civil Supplies by Mister Manjunath. Felicitation to Honorable Member of Parliament Thiru Gopinath by Mister Sanjay Arora, C E O, Amber Group. Felicitation to Industry Secretary Thiru Arun Rai I A S by Mister Sanjay Arora. Felicitation to M D Guidance Thiru Daresh Ahmed I A S by Mister Sanjay Arora. Felicitation to M D Elcot Thiru Karthikeyan I A S by Mister Sanjay Arora. Felicitation to Thiru Dinesh Kumar I A S, Krishnagiri District Collector by Mister Santosh. Thank you for the felicitation, sir. அடுத்ததாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள எல்காட் பூங்காவில் ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து இருநூறு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமையவுள்ள அசன் சர்க்கியூட்ஸ் இரண்டாம் அலகு பற்றிய குறும்படம் உங்கள் பார்வைக்கு.
தொலைநோக்கு பார்வை கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலில் தமிழ்நாடு வெவ்வேறு தொழில் துறைகள் சார்ந்த முதலீடுகளை ஈர்த்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்னும் இலக்கை நோக்கி பீடு நடை போடுகிறது. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தருணத்தில் ஆம்பர் என்டர்பிரைசஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் குழும நிறுவனமான ஆசன் சர்க்கியூட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடி முதலீட்டை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசுடன் இணைந்தது. இந்தியாவிலேயே கடந்த இருபது ஆண்டுகளாக single sided, double sided, multi layer, R F, flexible மற்றும் தனிச்சிறப்பு மிக்க பிரிண்டட் சர்க்கியூட் போர்டுகளை தயாரித்து வருகிற மாபெரும் நிறுவனமான ஆசன் சர்க்கியூட்ஸ் நிறுவனம் ஆட்டோமொபைல்ஸ், ஏரோஸ்பேஸ், ராணுவம், தொலைத்தொடர்பு, கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ், லைட்டிங், விண்வெளி போன்ற துறைகளில் தன் பங்களிப்பை அளித்து வருகிறது. இஸ்ரோவின் சந்திராயன் திட்டங்களுக்கும் இவர்களுடைய பிசிபிக்கள் பங்களிப்பை அளித்துள்ளன என்பது பெருமை அளிக்கும் ஒன்றாகும். இன்று ஹோசூர் எல்காட்டில் ஆசன் சர்க்கியூட்ஸின் கிரீன்ஃபீல்ட் ப்ராஜெக்ட் செயல் திட்டத்தின் கட்டுமானம் தொடங்க உள்ளது. ஆட்டோமோட்டிவ், தொலைத்தொடர்பு, விண்வெளி, கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் துறை ஆகியவற்றில் அடுத்த தலைமுறை பயன்பாடுகளுக்காக காம்ப்ளெக்ஸ் மல்டிலேயர் மற்றும் ஹெச்டிஐ பிசிபிக்களை உற்பத்தி செய்யும் மிக நவீன வசதிகளுடன் ஆண்டுதோறும் ஒரு மில்லியன் சதுர மீட்டர் உற்பத்தி திறன் கொண்ட வளாகமாக இருக்கும். இது ஆயிரத்தி இருநூறு பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பையும் பெண்களுக்கென்று பதினைந்து விழுக்காட்டையும் உறுதிப்படுத்துவதால் கிருஷ்ணகிரி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சார்ந்த இளைஞர்கள் பயன் பெறுவார்கள். கட்டுமான தொடக்க நிகழ்ச்சியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தனது பொற்கரங்களால் தொடங்கி வைத்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் ஆசன்ட் நிறுவனம் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
தொழில்துறையில் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து இந்த நிறுவனத்திற்கும் இந்த பகுதிக்கும் பெருமை சேர்த்திருக்கும் திராவிட நாயகன், தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியாவே வியந்து பார்க்கும் நம்பர் ஒன் முதல முதலமைச்சர் எனது அருமை தலைவர் திராவிட நாயகன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பெருமை சேர்த்திருக்கும் எனது ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சக்கரபாணி அண்ணன் அவர்களே, எனது அருமை அண்ணன் எம்பி கோபிநாத் அவர்களே, எம்எல்ஏக்கள் அருமை அண்ணன் பிரகாஷ் மதியழகன் அவர்கள், அருமை அண்ணன் தளி ராமச்சந்திரன் அவர்கள், அருமை சகோதரர் டாக்டர் எழிலன் அவர்கள், the Honorable M D, the respected M D of uh, Amber Group, Thiru Daljit Singh, M D of S N Circuit, Mister Manjunathji, Mayor Thiru Satya அவர்கள், எக்ஸ்எம்எல்ஏ முருகனண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும், பெருந்திரளாக இங்கே குழுமியிருக்கும் இனிய நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள். It is with great satisfaction that I take the stage here as we break ground for what is going to be one of the largest P C B manufacturing facilities in India. So thank you, Ascent Circuit, for choosing Tamil Nadu and making us proud with this amazing venture. இன்று ஓசூர் நகரத்துக்கு, ஓசூர் பகுதிக்கு, ஏன் இந்த மண்டலத்துக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையான ஒரு நாள். மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னேற்பாடில் இன்று ஒரே நாளில் தொண்ணூற்றி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இந்த மண்டலத்திலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் வந்து குவிந்திருக்கின்றன. இன்று அசன் சர்க்கிட் சார்ந்த பலர் இங்கே வேலை புரியும் பலர் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு மேலும் ஒரு இனிமையான செய்தி என்னென்றால், உங்களைப் போலவே தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிவிட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார் நமது திராவிட நாயகன் அவர்கள். இது மட்டுமல்லாமல் இன்று மாலையில் டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் என்ற உலக புகழ்பெற்ற அந்த நிறுவனத்தின் புதிய ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் ஒரு செரமனியும் இருக்கு.
இப்பொழுதுதான் சமீபத்தில் தான் ஐரோப்பிய மாநில ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகளை பெற்று தந்து பதினேழாயிரம் பேருக்கு மேல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துவிட்டு மூன்று நாட்களுக்கு முன்புதான் இங்கே வந்து இறங்கினார் நமது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். மூன்றே நாட்களில் அவர் செட் செய்த அந்த ரெக்கார்டை அவரே உடைத்து துக்குநூறாக்கி இன்னும் ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரே ஒரு விடயத்தை, முக்கியமான ஒரு விடயத்தை மட்டும் நான் தெரிவித்து விடை விடைபெற விரும்புகிறேன். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் சென்ற நிகழ்ச்சியில் கூட, இந்த ஈவன் இந்த லாஸ்ட் இவெண்ட், மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் சொன்னது, எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பட்டிருக்கின்றன என்பதை விட அதில் எத்தனை கன்வர்ஷன் ஆயிருக்கு, எத்தனை வந்து அது திட்டங்களாக சென்று மக்களுக்கு வேலைவாய்ப்புகளாக உருவாக உருவாக துவங்கி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம் என்று திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார். இங்கே பலர் சில நேரங்களில் எம்ஓயா போடுறாங்க, ஆனால் எங்கே மாறுது அப்படின்லாம் சில கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க சிலர். ஆனால் இங்கு இன்று இங்கே நாம் நிற்கும் இந்த இடமே GIM two thousand twenty four இதுவரை வரலாறு காணாத மகத்தான ஒரு ஒரு நிகழ்வாக ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை குவித்த உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதன் மூலம் வந்த ஒரு ஒரு கையெழுத்திடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் இன்று நினைவாயிருக்கு. Oh, so this is proof that the Honorable Chief Minister is extremely keen not only on M O Us but the jobs that it will create after the M O Us are getting uh, get converted. So conversion rate தான் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் முழுமையான கவனம் செலுத்துகிறார். எழுபத்தி ஏழு சதவீதம் இதுவரை வரலாறில் எந்த மாநிலத்திலும் இந்தியாவில் இருந்ததில்லை. தமிழ்நாடு திராவிட நாயகன் அவர்களின் இந்த தமிழ்நாடு, சிஎம் ஸ்டாலின் இராவில் இருக்கும் இந்த தமிழ்நாடு எழுபத்தி ஏழு சதவீதம் கன்வர்ஷன் ரேட்டை தந்திருக்கிறது. இது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பொரும் பெருமை. இதை தாண்டி இப்பொழுது யூகேல இது இது ஜிம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட சைனிங். இப்போ யூகேல நாங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் போயிட்டு இதுவரை எனக்கு தெரிந்து எந்த ஒரு பெரிய மு முதலமைச்சர்கள் எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ்க்கு மேலே ஹெச்கியூக்கு நேராக அவங்க கூப்பிட்டதில்லை. அந்த அளவுக்கு ஹெச்கியூ வரைக்கும் கூப்பிட்டு பேசி அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் பயணத்தை அவர்கள் பார்க்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும். அது வெறும் கார் நிறுவனம் இல்லை, பெரிய பிளேன்ஸுக்கெல்லாம் ஏர்பிளேன்ஸுக்கெல்லாம் இன்ஜின் மேனுஃபேக்சரிங் எல்லாம் ரோல்ஸ் ராய்ஸ் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே போய் பேசிட்டு வந்தோம். மூன்றே நாளில் இன்னைக்கு ஐஎம்பிஎலோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், ரோல்ஸ் ராய்ஸுக்கான அடுத்த கட்ட ஒப்பந்தம் இங்கே போடப்பட்டிருக்கிறது என்றால் that is the pace, that is the speed of this Honorable Chief Minister Thiru M K Stalin அவர்கள். So all of us, all of us as people of Tamil Nadu must celebrate this phenomenal human being. So this, ladies and gentlemen, will be the largest P C B manufacturing unit in India. இந்த யூனிட்டை இங்கே திறந்ததுக்கு அசென்ட் சர்க்கிட்ஸ்க்கும் ஆம்பர் குரூப்புக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகளை நிச்சயம் தெரிவித்துக் கொண்டு, under the Honorable Chief Minister, we are confident that with our hard work and right policies, Tamil Nadu's electronics export will work eh, harder and hit the hundred billion mark very, very soon. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. We would like to invite Mister Daljit Singh, Managing Director, Amber Group, to deliver the vote of thanks.
Good afternoon, everyone. On behalf of Ascent Circuits Private Limited and Amber Group, it is both an honor and a privilege to deliver the vote of thanks on this momentous occasion. First and foremost, we extend our deepest gratitude to Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M K Stalin, for graciously inaugurating the construction commencement ceremonies. Sir, your visionary leadership and unwavering commitment to building a progressive and industrially vibrant Tamil Nadu continue to inspire enterprises like us. We are truly honored by your presence and sincerely thank you for blessing this event. We also express our heartful, uh, appreciation to the Honorable Minister for the Industry, Thiru Doctor T R B Raja, and the Honorable Minister of Food and Civil Supplies, Thiru R. Sakrapani, Honorable Member of Parliament, Thiru K. Gopinath, and Honorable Member of Legislative Assembly, Thiru Y. Prakash, for their invaluable support and encouragement throughout the journey. Our sincere thanks go to Thiru Doctor P. Upanath, Secretary to C M, Thiru T. Udayachandran, Personal Secretary to C M, Thiru Arun Roy, Industry Secretary, Thiru Darez Ahmed, Managing Director of Guidance, Thiru K P Karthikeyan, Managing Director of ELCOT. Your leadership and guidance have been instrumental in bringing this vision to the life, and we are deeply grateful for your continued support. We would also like to extend our special thanks to Krishnagiri District Collector, Thiru C. Dinesh Kumar, and District Administration for their consistent cooperation and assistance. Our appreciation goes to the Police Department as well for ensuring the smooth and secure conduct of today's function.
To the esteemed members of the press and media present here, thank you for your coverage and for helping us share this milestone with the wider public. And finally, to the citizens, employees, and well-wishers who have all joined us today, your presence means a great deal to us. This milestone is not just a celebration for our company, but a step forward in the development of Krishnagiri and Tamil Nadu as a whole. With the blessings and support of our leaders and people, Ascent Circuits look forward to creating employment opportunities, fostering innovation, and contributing to Tamil Nadu's pride on the global stage. Honorable C M Sir and Industry Minister Sir, I would like to take this opportunity to convey that all of us at Amber are very happy with the service of Guidance and Industrial Department, and I assure you that Amber Group will continue to invest more and more in Tamil Nadu. Thank you once again to each and every one of you for gracing this occasion with your presence. Thank you. Thank you very much.
Thank you, sir. விழா நிறைவாக நாட்டுப்பண் பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Kindly request all dignitaries to rise for the national anthem.
Jana Gana Mana अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे। गाहे तव जय धादा। जनहन मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
தகத ஜணுதீம் தத ஜணுதீம் தத திரன தகத ஜணுதீம் தத ஜணுதீம் தத திரன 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 தகத ஜணுதீம் தத ஜணுதீம்.